இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதிகர். இன்று ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். தன்னுடைய கடமையில் யார் நெறி தவறாமல் இருக்கிறார்களோ அவர்களை ஆண்டவர் நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். தான் கொண்ட கடமையில் அது எந்த பணியாக இருக்கட்டும், எந்த பணியாக இருக்கட்டும், அதிலே நேரிய உள்ளத்தோடு இல்லையா, சிறந்த நெறியை கடைபிடித்து எவன் ஒருவன் நேர்மையாளனாய் வாழ்கிறானோ அவனுக்கு அவரிடத்திலே ஆண்டவருடைய ஆசி தங்கியிருக்கும். இதைத்தான் இன்றைய நம்ம தியானிக்கவிருக்கிறோம். திருப்பாடல் 1:6 இவ்வாறு சொல்லுது: நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார். ஒரு மனுஷன் நேரிய வழியில் நடந்தால் அந்த நன்மைத்தனத்தை ஆண்டவர் ஞாபகம் வச்சிருப்பாரு. ஓ, இந்த பிள்ளை நல்ல பிள்ளை என்று நம்மை கடவுள் நினைவில் கொள்வார். நேர்மையாளருடைய பாதைகளை ஆண்டவர் பாதுகாக்கிறார். நீதிமொழிகள் 2:8. நீ நேரிய பாதையில் நடக்கிறியா? ஆண்டவர் காட்டிய வழியை பின்பற்றியா? ஏசப்பா கரம் பிடிச்சு நீ வாழறியா? உன்னுடைய வழியில் எந்த தீங்கும் உனக்கு நேராது. நீ செல்லும் பாதையை ஆண்டவர் பாதுகாக்கிறார். நேர்மையாளருக்கு எந்த குறையும் இருக்காது. நீதிமொழிகள் 2:8. சகோதரர்களே, தொடக்க திருச்சபை காலத்தில் சிலர் திருச்சபை தலைவர் என்ன பண்ணாங்கன்னா, ஊதியத்திற்காக பணி, அதாவது இறை நற்செய்தி அறிவிப்பு பணிக்காக ஊதியம் பெற்றார்கள். காசுக்காக பணி செஞ்சாங்கன்னு சொல்லலாம், அப்படி சொல்லலாம். கடவுளுடைய வார்த்தை, இறை ஊழியம், இறை பணி பணத்திற்காக விற்கப்பட்டது தொடக்க திருஅவை காலத்தில். அப்படிப்பட்ட நிலையில்தான் தூய பவுல் என்ன பண்றாரு, இந்த முதல் வாசகத்தை எழுதுகிறார். 1 பேதுரு 5:2 இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கும்: உங்களிடம் கொடுக்கப்பட்ட மந்தைகளை, ஆயர்களே, உங்களிடம் கொடுக்கப்பட்ட மந்தைகளை நல்லபடியா வழி நடத்துங்க.
ஊதியத்துக்காக பணி செய்யாதீங்க. உள்ளார்ந்த அன்போடு கடவுள் மேல கொண்ட பற்றுறுதி நம்பிக்கையோடு பணி செய்யுங்க என்று இங்கே பேதுரு சொல்லியிருப்பார். ஊதியத்துக்கு பணி செய்யாதீங்க. காசுக்காக செய்யறது இறை ஊழியம் கிடையாது. இன்னைக்கு முதல் வாசகம் பாருங்க பார்ப்போம். இப்போ சொல்ற பாருங்க பார்ப்போம். அன்பர்களே, நாங்கள் எவ்வாறு பாடுபட்டு உழைச்சோம் தெரியுமா உங்களுக்கு? நாங்களே உழைச்சி எங்களுக்கான சாப்பாட்டை நாங்கள் தேடிக்கிட்டோம். ரா பகலாய் வேலை செய்து கொண்டே கடவுளுடைய நற்செய்தி நாங்கள் அறிவித்தோம். நம்பிக்கை கொண்டுள்ள உங்கள் முன்பாக நாங்கள் தூய்மையோடும் நேர்மையோடும் குற்றமின்றியும் ஒழுகினோம். சொன்ன இல்லையா, கொண்ட கடமையில் கடவுள் நம்மகிட்ட இந்த ஆன்மாக்களை ஒப்படைச்சிருக்கார். இந்த பணியிலே தூய்மையோடும் நேர்மையோடும் குற்றமின்றியும் தூய பவுலும் அவருடைய கூட சீடர்களும் ஒழுகினார்கள். இதை போல இன்றைக்கு ஆண்டவர் அழைப்பு கொடுக்கிறார். கடவுளுக்கான பணியை தேர்ந்தெடுக்கிறியா? கடவுளுக்காக வேலை செய்ய போறியா? நற்செய்தி பணி ஏற்க போறியா? நற்செய்தி பணியை விற்காத, அதை வைத்து ஆதாயம் தேடாத. கடவுளுக்கான பணி இலவசமாக பெற்றுக்கொண்டீர்கள், இலவசமாக கொடுங்கள் இயேசப்பா சொல்லுவார். எனவே ஆண்டவருடைய ஊழியத்தை காசுக்காக விற்கக்கூடாது. இன்றைக்கு எண்ணற்ற நம்மளே பார்க்குறோம். அதை கொடு, இதை கொடு, இதை கொடு, இது ஒரு இடத்துல நற்செய்தி பணி செய்ய போனாலே காசு கேட்குற உலகத்து நம்ம, நான் சொல்லவே எனக்கு வெக்கமாக தான் இருக்குது. உண்மைதான் அது. நான் இங்கே வந்து பிரசங்கம் வைக்கணுமா? நான் இங்கே வந்து நற்செய்தி அறிவிப்பு பணி செய்யணுமா? இங்கே வந்து நான் வந்து ஒரு நாள் டாக் கொடுக்கணுமா? வந்து இப்போ பைபிள் கிளாஸுக்கு சம்திங் ஏதோ வரணுமா? எவ்வளோ வேணும் கிடைக்கும்? இது கார் வைப்பியா? தனியாக ஏசியில் கார் வரணும், தனி ரூம் போட்டு கொடுக்கணும், அனைத்து வசதிகளும் ராஜபோகமாக எனக்கு செய்யணும். வரும்பொழுது கவர் என்ன கொடுப்பீங்க? நான் பொய் சொல்லவில்லை, நடப்பதை சொல்லுகிறேன். அப்படி மனநிலை கொண்டவர்கள் முதல் வாசத்தை பவுலை பார்த்து தெரிஞ்சுக்கணும். நம்ம நாங்கள் பாடுபட்டு உழைச்சோம், நாங்கள் எங்கள் பிழைப்புக்காக நாங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே சம்பாதிச்சு சாப்பிட்டுக்கிட்டே ஆண்டவருடைய வார்த்தையை உங்களுக்கு அறிவித்தோம். இதற்கு நீங்கள் சாட்சிகள், நாங்கள் பொய் சொல்ல, நீங்கள் சாட்சிகள். சகோதரர்களே, இன்றைக்கு ரெண்டாம் வாசகம் பார்த்து இன்னைக்கு நட்சத்திர வாசகம் பார்க்குறோம். இன்னைக்கு அந்த காலத்தில் வந்த பரிசேயர்கள் சதுசேயர்கள் என்ன பண்ணாங்கன்னா, மக்கள்கிட்ட இருந்து எப்படி எப்படிலாம் பிடுங்கலாம், எப்படி எப்படிலாம் பிடுங்கலாம், எப்படி எப்படிலாம் பிடுங்கலாம்.
எந்தெந்த வகையில பிடுங்கலாம், இதுதான் அவருடைய குறிக்கோளாக இருந்தது. வரி கட்டு, சாமிக்கு இந்த வரி கட்டு, அந்த வரி கட்டு, தலை வரி கட்டு, அந்த இப்படி கட்டு, இப்படி கட்டு. கடற்கொடி வந்து சக்தி கடவுள் சக்தி வந்து கடல் மேலே ஆணையிட்டியா கட்டு செலுத்தியா இல்லைன்னா சாமி ஒன்று அவ்வளோதான். இது தரண வேண்டிக்கிட்டல்ல, சத்தியம் மண்டல ஆணையிட்டல்ல, கட்டு, அது கட்டலாம் நீ அவ்வளோதான். இவ்வாறாக அவர்கள் போலித்தனமான வாழ்க்கைகளை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். வெளியே மட்டும்தான் அப்படியே வெள்ளை வெள்ளையேர்னு, உள்ள சாக்கடை. நேற்று சொன்னோம் இல்லையா, வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகள். புது கல்லறையில் உள்ள பூத்து போன அழுகி போன பணம் இருக்கும், வெளியே வெள்ளை வர்ணிச்சு வச்சிருப்பாங்க, அதை கிட்ட போகக்கூடாதுன்னு. அப்படிப்பட்டவர்கள் நீங்கள். உள்ள புழுத்து போன புழு கிடக்குது, அழுகி போன பணம் உள்ள இருக்குது, ஆனால் வெளியே என்ன பண்ற? அழகாக அங்கி போட்டுக்கிற, அழகாக கொஞ்சம் மாறு பட்டை போட்டுக்கிறீங்க இல்லையா? உங்களை வெளியே அழகுபடுத்திக்கல ஒழிய உள்ளே நீங்கள் இது அழுகி போன பிணம் இருக்கும் கல்லறை என்று ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். நீங்க எப்படி வேஷம் போடுறீங்கன்னா எந்த அளவுக்கு சொல்ற பாருங்களேன் பார்ப்போம். நீங்கள் இறைவாக்கினருக்கு கல்லறை கட்டுகிறீர்கள். ஐயோ, அவர் பெரிய கடவுள் தொண்டராச்சே, அவர் இறை ஊழியராச்சே, அவருக்கு மிகப்பெரிய கல்லறை கட்டுங்க, நல்லா ஒரு நினைவு தூண் கட்டுங்க, அவர் நினைவிடமெல்லாம் கட்டுறீங்க. ஆனால் அவரை கொலை செஞ்சதை நீங்க தான்டா படுபாவிப்பாரு. ஆனால் சொல்றாரு பாருங்க பாப்போம். இறைவாக்கினருக்கு நீங்கள் கல்லறை கட்டுகிறீர்கள், நேர்மையாளரின் நினைவு சின்னத்தை அழகுபடுத்துகிறீர்கள். ஆனால் இறைவாக்கினருடைய அவங்களுக்கு கொலைக்கு உடந்தையா இருந்தது நீங்க தான். உங்களுக்கு பின்னால கொலகார பாவிகளா இருந்துட்டு முன்னாடி என்ன பண்றீங்க? அழகா வேஷம் போட்டுக்கிட்டு திரிகிறீங்க என்று ஆண்டவர் இங்கே அவர்களை சாடுகிறார். சகோதரர்களே, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நமக்கு தேவையா? அல்லது பவுலடிகளாரை போல கடவுளுக்குரிய வாழ்க்கை நேர்மையோடும் தூய உள்ளத்தோடும், நம்ம அவர்கள் நேர்மையோடும் தூய உள்ளத்தோடும் இல்லையா, குற்றமின்றியும் அவர்கள் வாழ்ந்தார்கள். அதற்கு தெசலோனிக்கா மக்களே நீங்களே சாட்சி என்று சாட்சிக்கு அவங்களையும் பவுல் சொல்றாரு பாருங்க. ஏனென்றால் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை அப்படி, அவர் வாழ்ந்த வாழ்க்கை எப்படி, நம்ம போலியே வாழ முடியாது. நம்ம நினச்சிக்கிட்டோம், நம்ம யாரும் பார்க்கறா, நம்ம இஷ்டம் தானே, கடவுள் பார்த்துட்டா இருக்காரு என்று நாம் தப்பு கணக்கு போடுகிறோம். இந்த திருப்பாடல் பார்க்கணும். ஆண்டவரே நீர் என்னை ஆய்ந்து அறிந்திருக்கின்ற கடவுளுக்கு தெரியும்.
ஆண்டவரை ஏமாற்ற முடியாது. அண்டை அயலாரை ஏமாத்திடலாம், நீ உன்னையே உடனே ஏமாத்திக்கலாம். ஆண்டவரை ஒருபோதும் ஏமாத்தி ஏச்சு பிழைக்க முடியாது. திருப்பாடல் பாருங்க பார்ப்போம். திருப்பாடல் 139:1. ஆண்டவரே, நீர் என்னை ஆய்ந்து அறிந்திருக்கின்றீர். உம் திருமுன் நின்று நான் எங்கே தப்பி ஓட முடியும்? ஓட முடியுமா? நான் வானத்துக்கு போனா அங்க நீங்க இருக்கிறீங்க, பாதாளத்துக்கு போனா அங்க நீங்க இருக்கிறீங்க, கதிரவன் இருக்கும் இடத்துக்கு நான் பறந்து போனாலும் அங்க நீங்க இருக்கிறீங்க, கடலுக்கு அப்பால வாழ்ந்தாலும் அங்க நீங்க இருக்கிறீங்க. இந்த உலகம் முழுமையும் உங்களுடைய. அவருடைய பார்வைக்கு எதுவும் மறைவு கிடையாது. எனவே நாம் ஆண்டவரை ஏமாற்ற முடியாது. இந்த உலகத்தை ஏமாற்றலாம், ஆனால் கடவுளுக்கு நாம் கணக்கு கொடுத்தாக வேண்டும். சகோதரர்களே, நம்ம முன்ன ஒரு பைபிள் வாசிச்ச மாதிரி நாம நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார். திருப்பாடல் 1:6. நீ நேர்மையாரு, அது ஆண்டவருக்கு தெரியும். நீ போலியா இருந்தால் அதுவும் ஆண்டவருக்கு தெரியும். ஆண்டவரை நாம ஏமாற்ற முடியாது. சகோதரர்களே, நான் நம்முடைய வாழ்விலே தூய பவுலடிகளாரை பின்பற்றுவோம். தூய உள்ளத்தோடு, நேர்மையோடு, குற்றமின்றி வாழும் நல்ல உள்ளத்தை ஆண்டவரை எனக்கு தாங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவரோட ஜெபிப்போம். நல்ல வழி வாழறது கஷ்டம்தான், அது ஒன்றும் மாற்று கிடையாது. ஆண்டவருடைய பாதையை கடைபிடித்து கஷ்டம்தான், இருந்தாலும் கடவுள் நம்மை பாதுகாக்கிறார். நீதிமொழிகள் 2:8, நேர்மையாளரின் பாதைகளை ஆண்டவர் பாதுகாக்க, கடவுள் நமக்கு காத்து என்ற நாம் நல்ல வழியிலே பயணிப்போம், அவருடைய ஆசையை பெறுவோம். நாளை சந்திப்போம்.